நான் ஏன் FinzoPayல வந்து mobile recharge பண்ணணும் கேட்குற நண்பர்களுக்கு வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய மொபைல் நம்பர், சரிங்களா, நான் வந்து Recharge பண்ண விரும்புகிறேன். என்னோடய ஜியோ நம்பருக்கு வந்து நான் வந்து முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா அந்த பிளான் இருக்குல்ல, அந்த பிளானுக்கு வந்து நான் FinzoPay Appல் வந்து நான் Recharge பண்ணுறேன். எனக்கு எவ்வளவு கேஷ்பேக் கிடைக்குன்னு நீங்கள் பாருங்கள். நீங்கள் வந்து சொல்லலாம், நான் ஃபோன்பே ஜிபேயில் வந்து நான் வந்து Recharge பண்ணிகிட்டு இருக்கிறேன், அல்லது அதர் ஆப்பில் வேறு ஏதாவது ஆப்பில் Recharge ஆப்பில் நான் Recharge பண்ணிகிட்ருக்கிறேன், நான் எதுக்கு FinzoPay யூஸ் பண்ணணும்னு நீங்கள் கே கேட்கலாம். ஏன் பண்ணணும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் Recharge பண்ணுறேன், ப்ராசஸ் நடக்குது. இங்கே பாருங்கள், முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு நான் ஜியோ Recharge பண்ணேன். எனக்கு வந்து கேஷ்பேக் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா கிடச்சிருக்கு. சரிங்களா? இந்த கேஷ்பேக்கை வந்து நீங்கள் அதர் Recharge ஆப்போடு நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அஞ்சு பர்சன்டேஜ், அதாவது நான் பண்ணக்கூடிய அமௌண்ட்லேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் எனக்கு வந்து இங்கே வந்து கேஷ்பேக் கிடச்சிருக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன், FinzoPay நீங்கள் ஆப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், நீங்கள் நிறைய கேஷ்பேக்கு ஏர்ன் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். Thank you.